திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் ஐம்பத்தி எட்டாவது திருப்பதிகம் பண் பழந்தக்கராகம் தலம் Tirukaraveeram. திருச்சிற்றம்பலம். அறியும் நம்பினை உள்ளன ஆசர வரிகொள் மாமணி போல் கண்டம் கரியவன் திகழும் கரவீரத்து எம் பெரியவன் கழல் பேணவே. தங்குமோ வினை தாழ்ச்சடை மேலவன் திங்களோடுடன் சூடிய கங்கையான் திகழும் கரவீரத்து எம் சங்கரன் கழல் சாரவே. ஏதம் வந்தடையா இனி நல்லன ஏதம் வந்தடையா இனி நல்லன பூதம் பல்படை ஆக்கிய காதலான் திகழும் கரவீரத்து எம் நாதன் பாதம் நன்னுமே. நாதன் பாதம் நணுகவே. பறையும் நம்பினை உள்ளன பாழ்பட மறையும் மாமணி போல் கண்டம் கரையவன் திகழும் கரவீரத்து எம் இறையவன் கழல் ஏத்தவே. பண்ணினார் மறை பாடலன் ஆடலன் விண்ணினார் மதி கொன் மதில் எய்த முக்கண்ணினான் உறையும் கரவீரத்தை நன்னுவார் வினை நாசமே. நிழலினார் மதி சூடிய நீழ்ச்சடை அழனி அழலினார் அழல் ஏந்திய கழலினான் உறையும் கரவீரத்தை தொழவல்லார்க்கில்லை துக்கமே. வண்டர் மும்மதில் மாய்தர எய்தவன் அண்டன் ஆரழல் போலொளிர் கண்டனாருறையும் கரவீரத்து தொண்டர் மேல் தூயர் தூரமே. புனலிலங்கையர் கோன்முடி வத்திர சினவலாண்மை செகுத்தவன் கணலவன் உரைகின்ற கரவீரம் கணலவன் உரைகின்ற கரவீரம் என வல்லார்க்கு இடரில்லையே. வெள்ள தாமரையானோடு மாலுமாய் தெள்ள தீத்திரளாகிய கள்ளத்தான் உறையும் கரவீரத்தை உள்ளத்தான் வினை ஓயுமே. செடியம்மன்னோடு சீவரத்தாரவர் கொடிய வெவ்வுரை கொள்ளேன் மின் கடியவன் உரைகின்ற கரவீரத்து அடியவர்க்கு இல்லை அல்லலே. வீடிலான் விளங்கும் கரவீரத்து எம் சேடன் மேல் கசிவாழ் தமிழ் நாடு ஞான சம்பந்தன சொல்லிவை பாடுவார்க்கு இல்லை பாவமே. ஏ திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பிரத்யக்ஷ மின்னமை உடனுரை சுவாமி கரவீரநாதர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திரு ஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.